டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் கடைசி பந்தில் சிக்ஸ் அடித்து மும்பை அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்த சஜீவன் சஜனா தமிழில் வெளியான கனா படத்தில் கிரிக்கெட் வீராங்கனையாக நடித்தவர் என்பது பலருக்கும் ஆச்சரியத்தையும் கூட அளித்த ஒரு விடயம். அதைவிட கூடுதல் சிறப்பாக தற்போது புதிய ஒரு தகவலை அவரே அறிவித்துள்ளார். தனது கிரிக்கெட் கரியரில் சிவகார்த்திகேயன் அண்ணா செய்த உதவியை மறக்க மாட்டேன் என தெரிவித்துள்ளார். எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் எனக்கு அன்று உதவி செய்தார் என தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில் சிவகார்த்திகேயன் முன்னணி நடிகராக வலம் வருகின்றார். கடந்த ஆண்டு இவருடைய நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் கூட முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வசூலையும் பெற்று மாபெரும் வெற்றியையும் கூட பெற்றிருந்தது. ராணுவ அதிகாரியாக நடித்து விமர்சன ரீதியாகவும் நல்ல ஆதரவும் கூட கிடைத்திருந்தது. எதிர்மறை விமர்சனங்களை தாண்டி இந்த படம் அதிரி புதிரி ஹிட் அடித்தது என்றே சொல்லலாம். வளர்ந்து வரும் இளம் கதாநாயகர்களுக்காக முன்மாதிரியாகவும் சிவகார்த்திகேயன் இருக்கின்றார். கடின உழைப்பால் உயர்ந்து உச்ச நட்சத்திர அந்தஸ்தையும் கூட பெற்றுள்ளார். அமரன் பட வெற்றிக்கு பிறகு சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகி வரும் பராசக்தி படத்தில் லீட் ரோலில் நடித்து வருகின்றார் சிவகார்த்திகேயன். சமீபத்தில் இந்த படத்தினுடைய டைட்டில் டீசர் கூட நல்ல வரவேற்பையும் கூட பெற்றிருந்தது. நடிப்பில் பிஸியாக இருந்தாலும் பலருக்கும் தன்னால் முடிந்த உதவிகளையும் கூட செய்து வருகின்றார். அந்த வகையில் விளையாட்டு என்றால் சிவகார்த்திகேயனுக்கு பிடித்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக உள்ளது. இவர் தயாரித்து நடித்த கனா திரைப்படமும் கிரிக்கெட்டை மையமாக வைத்தே உருவானது. இந்த நிலையில் அந்த படத்திற்கு நடித்த சஜீவன் சஜனா என்ற கிரிக்கெட் வீராங்கனைக்கு இவர் உதவி செய்திருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. நெல் ரகங்களை சேகரித்து பாதுகாத்து வந்த நெல்ராமன் மரணிக்கும் தருவாயில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது சிவகார்த்திகேயன் தன்னுடைய உதவிக்கரங்களை நீட்டியிருந்தார். அதே போன்று வெள்ளம், புயல் போன்ற பாதிப்புகளுக்கு தன்னால் இயன்ற உதவியையும் கூட அரசிடம் நன்கொடையாக வழங்கினார். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்யும் சிவகார்த்திகேயன் விளையாட்டில் சாதிக்க நினைக்கும் மாணவர்கள், வீரர் வீராங்கனைகளுக்குமே ஓடோடி உதவி செய்திருப்பது நெட்டிசன்களை நெகிழ வைத்துள்ளது. அண்மையில் உலக செஸ் சாம்பியன் குகேஷை சந்தித்து கடிகாரம் பரிசாக வழங்கியிருந்தார். கேரள மாநிலம் வயநாடை சேர்ந்த கிரிக்கெட் வீராங்கனை சஜீவன் சஜனா இந்திய மகளிர் அணியில் தற்போது நட்சத்திர ஆட்டக்காரராக கூட ஜொலித்து வருகின்றார். சமீபத்தில் இவர் அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் வயநாடு மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. அதில் கிரிக்கெட் விளையாட்டு உபகரணங்களை நான் முழுமையாக இழந்தேன். இதனால் என் கெரியர் என்ன ஆகும் என்ற பயமும் கூட இருந்தது. அப்போது நடிகர் சிவகார்த்திகேயன் சாரிடம் இருந்து எனக்கு போனில் அழைப்பு வந்தது. அப்போது அவர் என்னை அண்ணா என்று கூப்பிடவும் என்று கூறினார். மேலும் உனக்கு ஏதாவது உதவி வேண்டுமா என்று அன்புடன் கேட்டார். பின்னர் சிவகார்த்திகேயன் சார் தான் எனக்கு கிரிக்கெட் விளையாட்டு உபகரணங்களை எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் வாங்கி தந்தார். இந்த உதவியை என் வாழ்வில் நான் மறக்க முடியாது என்று அவர் குறித்த பேட்டியில் கூறியுள்ளது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் யார் இந்த சிவகார்த்திகேயன், அவருடைய பயோடேட்டாவையும் பார்ப்போம். தமிழ் திரைப்பட நடிகர், தயாரிப்பாளர், பாடகர் மற்றும் பாடலாசிரியர் என பல துறைகளிலுமே பணியாற்றி வருபவர். இவர் ஒரு தனியார் தொலைக்காட்சிகளில் ஒரு தொகுப்பாளராக பணியாற்றி தமிழ் திரையில் அறிமுகமாகியுள்ளார். பின்னர் விளம்பரங்களில் நடித்தும் ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பிரபல நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராகவும் பணியாற்றி மக்கள் ஆதரவை பெற்ற இவர் தற்போது நாயகனாக பல படங்களிலுமே நடித்து முன்னணி நடிகராகவுமே புகழ் பெற்று வருகின்றார். திரையுலக தொடக்கம்.
சிவகார்த்திகேயன் தனது கல்லூரி காலத்திலேயே நண்பர்களுடன் இணைந்து குறும்படங்களில் நடித்து பிரபலமாகியுள்ளார். பின்னர் மிமிக்ரி போன்ற தனித்திறமை கொண்டு மேடை நகைச்சுவையாளராக சின்ன திரையில் அறிமுகமானவர். இவர் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக பங்கு பெற்று பிரபலமானவரும் கூட. பின்னர் தனது மிமிக்ரி திறமையை கொண்டு மக்களின் ஆதரவை பெற்று அதே தொலைக்காட்சியில் பணியாற்றி புகழும் பெற்றிருந்தார். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிரபலமான நிகழ்ச்சிகளில் சூப்பர் சிங்கர், டான்ஸ் ஜோடி டான்ஸ் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் தொகுப்பாளராக பணியாற்றி தன்னுடைய திறமை மூலம் மக்களின் கவனத்தை பெற்று பிரபலமானவர். அது இது எது என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வந்துள்ள இவர் இயக்குனர் அட்லியின் முகப்புத்தகம் என்ற குறும்படத்தில் நாயகனாக நடித்து பிரபலமானார். பின்னர் நடிகர் அஜித் நடித்த ஏகன் திரைப்படத்தில் ஒரு குறிப்பிடப்படாத நடிகராக நடித்துள்ளார். மற்றும் தமிழ் திரைத்துறையில் சில விளம்பரங்களில் மாத்திரமே நடித்து வந்துள்ளார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான மெரினா படத்தில் நாயகனாக நடிக்க இயக்குனர் பாண்டிராஜ் அழைப்பினை தொடர்ந்து அப்படத்தில் நாயகனாக நடித்து வெள்ளித்திரையிலும் கூட நடிகனாக அறிமுகமானார். பின்னர் மெரினா படத்தில் இவர் ஏற்று நடித்துள்ள கதாபாத்திரம் மக்கள் மத்தியில் பிரபலமானதை தொடர்ந்து இவர் பல படங்களிலுமே நடிக்க வாய்ப்புள்ளதாகவும் பெற்று தற்போது தமிழ் திரைத்துறையில் ஒரு முன்னணி நடிகராகவும் கூட உள்ளார். இவருடைய வெள்ளித்திரை அனுபவங்கள். சிவகார்த்திகேயன் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மெரினா படத்தில் ஒரு நாயகனாக நடித்து தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கிய இவர் பின்னர் அதே ஆண்டு தனுஷினுடைய த்ரீ படத்திலுமே மனம் கொத்தி பறவையிலும் நடித்து பல்வேறு மக்களினுடைய கவனத்தையுமே கவர்ந்தார். இவர் த்ரீ படத்தில் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவர். பின்னர் மனம் கொத்தி பறவை ஒரு படத்தில் நாயகனாக நடித்து புகழ் பெற்றார். இவர் இந்த படத்தில் ஒரு நகைச்சுவையாளராகவும் நாயகனாகவும் தனது நடிப்பையும் நிலையேற்றியுள்ளார். இந்த படத்தினை தொடர்ந்து இவர் நடித்த படங்கள் அனைத்துமே மக்களின் ஆதரவில் வெற்றி பெற்று இவர் தமிழ் திரைத்துறையில் ஒரு குறிப்பிடப்படும் நடிகராகவுமே சித்தரிக்கப்பட்டார். பின்னர் இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றி படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தினை தொடர்ந்து இவர் தமிழ் திரையில் ஒரு முக்கிய நடிகராக பல்வேறு விருதுகளையுமே பெற்று பிரபலமானார். இவர் நடிப்பில் வெளியான காக்கி சட்டை, மான் கராத்தே, ரஜினி முருகன் திரைப்படங்கள் மக்களின் ஆதரவில் வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெமோ திரைப்படத்தில் ஒரு பெண் வேடத்தில் நடித்து புகழ் பெற்றார். சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரையில் பணியாற்றி மக்களின் ஆதரவை பெற்ற இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இவருடைய நடிப்பில் வெற்றி பெற்ற வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் உள்ள அறிமுக பாடலை ஒரு பின்னணி பாடகராக கூட பணியாற்ற தொடங்கியுள்ளார். பின்னர் மான்கராத்தே படத்தில் ராயபுரம் பீட்டர், காக்கி சட்டை படத்தில் ஐம் சோ கூல் பாடலை பாடி புகழ் பெற்றார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கோலமாவு கோகிலா படத்திலுமே கல்யாண வயசு என்ற பாடலுக்கு பாடலாசிரியராக பணியாற்றி புகழ் பெற்றார். இந்த பாடல் அந்த ஆண்டின் ரசிகர்களுக்கு மிக பிடித்த பாடல் என பல விருதுகளையுமே பெற்று பிரபலமானது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கூட கனா படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தும் அந்த படத்தினை தனது எஸ்கே புரொடக்ஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் தயாரித்து தயாரிப்பாளராக தமிழ் திரையில் பணியாற்றி பிரபலமானார். இதனைத் தொடர்ந்து இவர் பல படங்களை தயாரித்தும் நடித்தும் தமிழ் திரைத்துறையில் பணியாற்றி வருகின்றார். மேலும் இவ்வாறு சிவகார்த்திகேயனின் சொல்லப்படாத அறியப்படாத ரகசியங்கள் பலவுமே காணப்படுகின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் சிவகார்த்திகேயனை பற்றிய சிறிய தொகுப்பொன்றையும் பார்த்து வந்தோம்.